ரெண்டு ஐயாயிரம் ரூபா தாளும் மூன்று ஆயிரம் ரூபா தாளும் இருக்குது.
ஓ ஓ
இது வந்துதான் இதெல்லாம் பிச்சு கொண்டு போயிட்டு.
இது எப்படிங்க? இந்த குளத்தடியில இப்ப நிக்கிறோம். நாங்கள் இன்னும் பத்து வீட்டு திட்டத்துக்கு போகல. பாருங்க, இது பெரிய குளமா?
தண்ணி பாருங்க எப்படி வடியுதுண்டு.
இந்த குளத்துல தான் இதுக்குள்ளால லீக் பண்ணி வருது. இவர் வந்து எங்களுக்கு எவ்வளவு பணம் தந்தாருன்றதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லணும். ஆஹ் உண்மையிலே அவர் எனக்கு ஒரு வசனம் சொன்னாருன்றா, தான் நிறைய உதவி திட்டம் இங்கே செய்து கொண்டிருக்கிறேன். அந்த எங்களுக்கு வந்தது பதிமூவாயிரம் ரூபாய் பணம் அவர் எங்களுக்கு அனுப்பி வச்சிருந்தார் இந்த குடும்பத்துக்கு கொடுக்க சொல்லி. ஆஹ் அவர் தந்த பதிமூவாயிரம் ரூபாய் பணத்தையும் நாங்கள் இந்த அம்மாட்ட கொடுக்க போறோம். அம்மாண்ட கணவர் வந்து ஒரு மாவீரர். நாங்கள் இந்த கிராமத்துக்கு இறங்கக்குள்ளேயே நாங்கள் ஆலயத்தை தான் முதல் பார்த்து கடக்கிறோம். பாருங்க, இது ஒரு ஆலயம். என்ன கோயில் எங்களுக்கு தெரியல. நான் நினைக்கிறேன் வீட்டுக்கிட்ட வந்துட்டோம் போல கிடக்குது. நாங்கள் பக்கத்துல வீடு வந்திருக்கோம். அதுதான் வீடு, இதுதான் வீடு. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி கேவிஆர் டிவிலேருந்து. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது வட்டக்கச்சி பத்து வீட்டு திட்டம் என்ற ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம். இந்த அம்மாக்கள காணொலியை வந்து நான் இப்போ ஒரு மூன்று மாதத்துக்கு முதல் பதிவு செய்திருந்தேன். நான் பதிவு செய்து அதை யூடியூப்ல போட்டிருந்தாங்க, டிக்டாக்லேயும் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இவ்வளவு நாளைக்கும் எந்த ஒரு உதவி திட்டமும் வரல. ஆஹ் அப்ப வரல, நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். ஏதாவது ஒன்று வந்தால் கொடுப்போம், கட்டாயமா இந்த அம்மாக்களுக்கு யாருனாலும் உதவி செய்வினோம் என்ற ஒரு நம்பிக்கையோடு இருந்தாங்க. எங்களோட காணொலியை நீங்க இப்பதான் முதல் தடவையா பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, தொடர்ந்து எங்களோட இணைஞ்சிருங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற காணொலிகள் வந்து உங்களுக்கு அப்பப்ப வந்து சேரும். ஆஹ் சரி, நாங்கள் வந்து அப்படியே விட்டு கொண்டிருக்கக்குள்ள திடீரென்று எங்களுக்கு ஒரு அண்ணன் வந்து போன் எடுத்து ஆஹ் சொன்னார், ஆஹ் தம்பி இந்த ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன் நான். அந்த காணொலி பார்த்த இடத்துல இந்த அம்மாக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு உதவி கிடைச்சதா அவங்களுக்குன்னு என்ன கேட்டார். நான் சொன்னேன், இது வரைக்கும் எந்த ஒரு உதவி திட்டமும் அவைகளுக்கு வரல அண்ணன்னு சொன்னேன். ஆஹ் சொன்னோடனே அவர் சொன்னார், நான் அப்படி என்றா நான் ஏற்கனவே ஒரு பகுதிக்கு வந்து உதவி திட்டத்துக்காக பணம் அனுப்பியிருக்கிறேன். அவைகள் அதுல குறிப்பிட்ட தொகை வந்து பணம் இருக்கிறதாக எனக்கு சொல்லியிருக்கிறார். அதுல நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன். அந்த பணத்தை எவ்வளவுன்னு எனக்கு தெரியாது, அந்த பணத்தை நீங்கள் அவைகள்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி என்ன கேட்டிருந்தார். சரி, ஓகே, நான் சொன்னேன், நான் பிரச்சனை இல்லை. எனக்கு சொன்னார், உடனே அக்கௌண்ட் நம்பர் அனுப்பி விடுங்க, நான் கொடுக்குறேன்னு சொன்னோடனே நான் அவருக்கு அக்கௌண்ட் நம்பர் அனுப்பி விட்டேன்.
அப்ப எனக்கு உடனடியாக அவர் பணத்தை அனுப்பியிருந்தார். இந்த பணத்தின் தொகையை நான் சொல்லணும், அது ஆரண்டும் சொல்லணும். அவர் இதுவரைக்கும் எனக்கு பேர் சொல்லல. நான் அவர்கிட்ட நிறைய தடவை கேட்டேன், உங்களோட பேரை சொல்லுங்கன்னு, நீங்கள் ஆரண்டு தெரியணும் எங்களுக்கு, நீங்க பேரை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் நான் பேர் சொல்லல, ஆனா எந்த இடம் வேலனை, நான் என் சொந்த இடம் வேலனை, இப்ப நான் சுவிஸ்ல இருக்கிறேன், நிறைய உதவி திட்டம் செய்திருக்கிறேன். அவர் எனக்கு சொன்னார், இந்த எங்களோட நண்பர்கள் நிறைய பேர் வந்து உதவி திட்டம் செய்து கொண்டிருக்கிறாங்க, உதவி திட்ட காணொலிகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறாங்க, அவங்களூடாகவும் நிறைய உதவி திட்டம் நான் செய்திருக்கிறேன். நான் எதுலேயுமே என் பேர் சொல்லல, ஆனா நான் இதுலேயும் நீங்கள் என் பேர் சொல்ல வேண்டாம், ஆஹ் நீங்கள் அந்த பணத்தை அந்த அம்மாக்கள்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தார். இந்த அம்மாவுக்கு நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஒரு மகள் இருக்கிறா, அடுத்த ஒரு மகன் இருக்கிறார், அடுத்தது கணவர் வந்து இந்த போராளியா இருந்து அவர் பிறகு விழுப்புண் அடைஞ்சு பிறகு அதுக்கு பிறகு காயப்பட்டு ஆஹ் அவர் வந்து இறந்திருக்கிறார். விழுப்புண் அடைந்து அவர் இறந்திருக்கிறார். ஆஹ் இப்ப கணவர் இல்லை அம்மாவுக்கு, அவர் ஒரு போராளியா இருந்தான், அவர் பிறகு அந்த ஒரு ஆபத்தான நிலையில வந்து இறந்திருக்கிறார். கணவர் இல்லாததால அம்மா ஒரு கூலி வேலைக்கு தான் போற, அவரிடத்துல கூலி வேலைக்கு போய்த்தான் அம்மா அதுல வர சம்பளத்துல தான் தங்களோட சாப்பாட்டை சமாளிச்சு கொண்டிருக்கிறார். ஆஹ் வேலண்ண அண்ணன் வந்து அவருக்கு எனக்கு பேர் தெரியாது, நான் நிறைய தடவை ட்ரை பண்ணிட்டு பேரை சொல்ல சொல்லி, அவர் சுவிஸ் நாட்டில் இருக்கிற அவர் சொந்த இடம் வேலண்ண. அவர் எங்களுக்கு ஒரு பதிமூவாயிரம் ரூபாய் பணம் அனுப்பியிருந்தார். உடனடியாக அந்த அம்மாக்கள்கிட்ட கையில கொடுங்க என்று சொல்லி கேட்டிருந்தார். நாங்கள் இப்ப அந்த பணத்தை தான் அம்மாட கையில கொடுக்க போறோம். கொடுத்துட்டு நாங்கள் அம்மாட்ட மிச்சத்தை கேட்போம். அம்மா, உங்களுக்கு வந்து ஆஹ் சுவிஸ் நாட்டில் இருக்கிறார், அவர் பேரை வந்து தெரியாது, வேலனையே சேர்ந்தவர், யாழ்ப்பாணம் வேலனை.
ஓ ம். ஓ ஓ
அவர் உங்களுக்கு பதிமூவாயிரம் ரூபாய் பணம் அனுப்பியிருக்கிறார்.
ஓ ஓ
இதை பாருங்க, ரெண்டு ஐயாயிரம் ரூபாய் தாளும் மூன்று ஆயிரம் ரூபாய் தாளும் இருக்குது.
ஓ ஓ
இதை எப்படிங்க?
இப்போ என்னடா வீடு இல்லை தானே, இப்போ வீட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ எதுவும் செய்வோம்ன்ட்டு நினைக்கிறேன், ஒன்றும் செய்ய எனக்கு சரி வருதில்லை. அப்போ ஜிஎஸ் மார்கிட்ட போய் காய்ச்சி பார்ப்போம்னு பார்த்தேன், இந்த வீட்டு தி- இதுக்கு வராது வீட்டு திட்டம் உங்களுக்கு, நாங்கள்லாம் பதிவு எடுத்துட்டோம்னு அவங்க சொல்லிட்டாங்க அந்த காணிக்காரங்க. அதால் நான் அப்போ பேசாமல் விட்டுட்டேன். அப்படி சரி இப்படியே இருப்போம் பார்ப்போம், ஏதோ ஒரு நல்ல வழி வரும் வந்துட்டு பேசாம என்ன. நீங்களும் வந்து கதைச்சிட்டு போனீங்க தானே, அப்போ அதே எதுவும் அதால் எதுவும் உதவி திட்டங்கள் கிடைக்குமான்னு பார்ப்போம்னு பேசாமல் இருந்துட்டேன். சேர்ந்து மகன் அங்கே போயிட்டாரு. இப்போ நானும் மகளும் சாப்பிட்டு இங்கே வேலை செஞ்சு ஆறு மணிக்கு போவேன், பின்னேரம் ஆறு மணிக்கு வருவேன் இரவுக்கு வந்து. அதுக்கு பிறகு மகள் வீட்டை நிற்கிறா தானே, எதையும் சாப்பிட்டு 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 மற்றது கணவன் அவர் வந்து இப்போ ஒன்பது வருஷம், அவர் மூன்று வயசுல இறந்தார்.
சரி, இப்ப உங்களோட கணவர் இறந்த எவ்வளவு காலம்? அவருக்கு மூன்று வயசுல இறந்தது, பதிமூன்று வயசு.
மகள் மூ- பிள்ளைக்கு மூன்று வயசுல, மூத்தவனுக்கு பதிமூன்று வயசு. இப்போ
ஆஹ் இப்ப சரி, நீங்கள் இப்ப உங்களோட சாப்பாட்டு இதுகளுக்கெல்லாம் என்ன செய்யறீங்க?
இப்போ இதில் வேலைக்கு போகிற எல்லாம் சாப்பிட்டு கொண்டு அம்மாச்சிலேருந்து வேலைக்கு கிளீனிங் பிளேட் கழுவு.
என்ன வேலை செய்யறீங்க? கிளீனிங் வேலை செய்யறீங்க.
ஆ, சரி, ஓகே.
ஆ
இந்த அண்ணன் வந்து உங்களுக்கு ஒரு கொஞ்சம் பணம் தான் தந்திருக்கிறார்.
ஓ ஓ ஓ
அது பெரிய விஷயம். அவர் இப்போ இப்போ எல்லாருமே வந்து இப்போ எல்லார பக்கத்தாலேயும் நிதி பிரச்சனை தான், எல்லா இடத்துலையும் அது பிரச்சனையா இருக்குது.
ஓ
அப்போ அவருக்கு நீங்க எதனா ஒரு நன்றி சொல்லத்தானே?
ஓ நன்றி சொல்லுவோம், நன்றி சார், நன்றி.
ஆ, அது
ஓ கொடுத்த உதவி செய்ததுக்காக நன்றி.
ஆ ஆ ம், கும்பிடக்கூடாது.
பரவாயில்ல, உங்களை உலகங்கள். ம் ம்
வேலைக்கு போன நான் தான் அந்த எனக்கு சத்து குறைபாடுனால என்னால் நின்று வேலை செய்யலாம போயிட்டு தலை சுத்து அப்படி வந்து காய்ச்சல் அதுகளும் வரம் இருந்துச்சு.
ஆ
அப்போ கொஞ்ச நாள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் கிளினிக் போட்டது. அதுக்கு பிறகு அம்மா சொல்லிட்டா வீட்டை நிற்க சொல்லி.
ஆ என்ன பிரச்சனை உங்களுக்கு? வருத்தம் இருக்கா அப்படி?
ஓ
இல்லை வருத்தம் இல்லை, பிளட் காணாதுன்னு சொல்லி அந்த இருந்துட்டு தலை சுத்து அப்படி
ஆ, அது என்ன காரணத்துக்கு அப்படி வந்தது?
அது சத்து இல்லைண்டு தான் பிளட் காணாண்டு ரத்தம் ஏற்றுவோம்ன்றது.
நல்ல
பிறகு அவங்க குளிசை கொடுத்து மருந்துகள் கொடுத்தவரை அப்படி சாப்பாட்டு பிரச்சனை.
ஆ, சத்து இல்லான்னா சாப்பாட்டு பிரச்சனையா இல்லையா?
சாப்பிடவும் மாட்டா, இருக்கிறத சாப்பிடுவோம்னா சாப்பிடவும் மாட்டா. கொஞ்சம் டைம் எதென்றாலும் சாப்பிட்டா
ஏன் அப்படி? ஏன் நீங்க சாப்பிடாத இருக்கிறீங்க?
சாப்பிட்றேன்னா பசிக்குது.
சரி என்றால் அவன் அந்த பசி இல்லை, பசின்ட்டு இல்லை.
பசி இல்லையா? அப்படி இல்லையா?
என்ன குளிசை குடித்தாலும் அந்த பசி கண்டு இல்லை. அதான் அந்த காமன்ஸுக்கு போய் ஒரு மாதம் வேலை செஞ்சேன்.
ஆ ஆ சரி, அப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க?
தும்மல் சேர்ந்து அப்படியே தும்மி தும்மி கொண்டு இந்த தைய
வீட்டுல இருந்து எதுவும் தொழில் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு?
நான் த தையல் பழகிருக்கிறேன்.
தைய அதுக்கு தான்
ஆ
அப்போ த தை பழகிட்டேன்.
இப்போ பழகிக்கொண்டே இருக்குது.
இப்போ எங்கேயாவது கூப்பிட்டா தெப்பம் பண்ணு போனால் சரி வருதில்லை, பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்போ கருணாநிலைய சர்ச்சில் தான் தையல் பழகினது.
ஆ
எல்லாம் பழகல, சாரி ப்ளவுஸ் அதெல்லாம் பழகி தரையில. அப்போ கொஞ்ச நாளைக்கு இப்போ கிளிநொச்சியில் ஒரு அக்காட்ட போய் நின்றேன் நான் சாரி ப்ளவுஸ் பழகுறதுக்கு.
ஆ
அவள் இந்த கிறிஸ்மஸ் ஓடரால பழக்கையில அப்போ முடிய வர சொல்லி சொன்னவா. தையல் மிஷின் ஒன்று எடுக்கணும்.
தையல் மிஷின் இருந்தா நீங்க வச்சு தைக்கலாம் என்ன வீட்டுல இருந்து.
ம்
இங்கே எங்களுடைய இதுல தைப்பா இதுக்குள்ள ஓடி ஓடி வந்து தைக்குங்க
இப்ப இந்த மாறி மழைக்கெல்லாம் இந்த வீடெல்லாம் ஊறி இருக்கலாம
இருக்கையில
ஆ
சரியான கஷ்டப்பட்டு உள்ளதான் நடு கல் வச்சு அடுப்பு மூடி சமைச்சாங்க. தகர வீடு தானே, காத்துக்கு அந்த இதெல்லாம் புடுங்கி வீசிட்டு அப்ப சரியான கஷ்டப்பட்டு பிறகு சித்தி வீட்டை தான் இரவுக்கு போய் அங்க போய் தான் நித்திர கொள்றது இரவையில.
ஆ
பிறகு விடியெழும்பி வாரது, சாமான் எல்லாம் வைக்கலாது, அங்க கொண்டே வச்சு வச்சு தான் தூக்கிட்டு வரனாங்க.
ஆ உள்ளுக்கு தண்ணி போகும்.
ஓ உள்ளுக்கு அந்த மழைக்கு ஊறி ஈரம் சாமான் எல்லாம் அந்த எறும்பு வந்து அப்படி இதா இருந்தது.
தான் ஊறிட்டு ஊறிட்டு இல்லை ஊறிட்டு சமைக்கல.
இப்ப அம்மா தனியே தானே வேலைக்கு போறவா, இந்த மழையோட சரியான கஷ்டப்பட்டோம்.
துவ்வானமும் ஒன்றுக்கு அடிக்கும்.
வீடும் இல்லை தானே, ஒரு எங்களுக்கு இப்ப பெரிய அளவுல இல்லாட்டியும் ஒரு கொஞ்சம் சின்ன உதவியா செஞ்சு இந்த வீட்டை குறையில நிக்குது. அப்ப அதை கட்டி தந்தாலே
இந்த சாப்பாடு என்ன மாதிரி கால ம- மதிய சாப்பாடு இரவு சாப்பாடு எல்லாம் உங்களுக்கு போதிய அளவு சாப்பாட்டுக்கு இருக்குதா கூட?
ஆ ஓ ஓ ஓ ஓ
சாப்பாட்டுக்கு அம்மா வேலைக்கு போறவா தானே, அதை வச்சு சமாளிக்கிறோம்.
சாப்பிடு சமாளிச்சு சாப்பிடு.
ஓ. சரி, அப்பா இறந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அப்பா அப்பா இறந்தது.
அப்பா
ஓ எனக்கு மூன்று வயசுல இருக்கும் போதே அப்பா அந்த போராளியா இருந்து காயப்பட்டு இறந்ததாண்டு எனக்கு தெரியும்.
காலையில்
அதுக்கு பிறகே அம்மா தான் த வேலைக்கு போய் என்ன பார்த்தவா.
மூன்று பேரையும் வளர்த்து இப்போ அந்த மூன்று பேரில் ஒரு ஆள் மூத்தவர் ஓடி போயிட்டார். ரெண்டாவது தான் ஓடி போனோம், அவர் போயிட்டார். இப்போ வந்து மூத்தவர் தான் என்னோட அவரை வச்சு வச்சு கட்டி காத்து அஞ்சு ஆறு வருஷமாக கட்டி வச்சு இருந்தது.
அவர் குல குலப்படி
குடிக்கால அடிபட்டு இப்போ வந்து இப்போதான் இந்த போய் அவரால் எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
அவர் அவங்களே பாக்குறே பக்கத்துல வைக்கிறல அம்மா அவ ஒரு ஒருத்தராலையுமே எங்களுக்கு ஒரு ஒரு உதவியுமே இல்லை.
அவர் இருந்திருந்தா எனக்கு நான் அவரால் அவருக்கு நல்ல பிள்ளையா இருந்தா ரெண்டாவது பொடியன் மாதிரி மூத்தவர் இருந்திருந்தா நாங்க அப்படி கஷ்டப்பட தேவையில்லை.
கஷ்டப்பட தேவையில்லை.
இப்ப ஒருத்தராலையுமே ஒரு உதவியுமே இல்லை.
அவரு
ஆஹ் இப்பயும் கிட்டடியில அம்மா வருத்தம் வந்து வீட்டை தான் இருந்தவா.
கஷ்டப்பட்டு
ஆ.
அப்ப எல்லாம் பெரிய கஷ்டப்பட்டுனாங்க சாப்பாட்டுக்கு.
திருப்பி அப்பையும் திருப்பி பிரச்சனைப்பட்டு பொலிசுக்கு போய் பொலிசுக்கெல்லாம் போய் போய் கூட்டி கொண்டு வந்து.
இப்ப உங்களுக்கு ஒரு அண்ணா வந்து சின்ன ஒரு உதவி, அவருக்கு இப்ப உங்களுக்கு சின்ன உதவி என்று சொல்லிடலாம். வெளிநாட்டுல இருந்து அஞ்சு ரூபா கொடுத்தாலும் அது பெரிய உதவிதான்.
உம்
ஓ
அவர் ஒரு பதிமூவாயிரம் ரூபாய் பணம் அனுப்பியிருக்கிறார். அவர் சொந்த இடம் வேலன், அவர் சுவிஸ் நாட்டில் இருக்கிறார்.
ஓ
உண்மையில அவர் எனக்கு சொன்ன ஒரு விஷயம், நிறைய பேருக்கு உதவி செய்திருக்கிறார். ஆனா அவர் வந்து இதுவரைக்கும் அவர் பேர் சொல்லல.
ஓ
அவர் அவருக்கு வந்து நான் இப்ப உண்மையா அவருக்கு நன்றி சொல்றேன் என்றால் நீங்களும் அவருக்கு நன்றி சொல்லணுமே.
ம் நன்றி சொல்லணும்.
ஓ அவருக்கு நன்றி சொல்லணும். இப்ப இவ்வளவு பெரிய கஷ்டத்துல ஒரு தரமே உதவி செய்ய மாட்டேனா.
இப்போ செய்யலை க ஒரு தரமே இல்லை.
இந்த உதவியை செஞ்சதுக்கு நாங்க அவருக்கு
இவ்வளோ மழை இவ்வளோ தண்ணியாக இருக்குது, ஜிஎஸ் கூட இப்படி உதவி செய்யலைன்னு கவலைப்பட்டேன் நான்.
ஆஹ்
ஓ இப்படி ஈரத்துக்கு எல்லாம் இருக்க இல்லாமல் இருக்குன்னு இயால நன்றி உதவி.
சரியா இதா இதெல்லாம் இப்ப வந்துதான் இதெல்லாம் பிச்சு கொண்டு போயிட்டு.
காத்தோ
திருப்பி வந்தோ திருப்பி
ஓ காத்து சரியான
ஆ
வந்து திருப்பி போட்டு சரி சமைப்போம்மாண்டு இதில் சமைச்சு சாப்பிட திருப்பி
சாப்பாட்டுக்கெல்லாம் சமைச்சு சாப்பிடவே பெரிய கஷ்டப்படுனாங்க இடம் இல்லாம.
சரி.
துவான உள்ளுக்கு அடிச்சோன்னா நனையும் தானே, நனைஞ்சு கவலைப்படுவா.
ஆ
சொல்லி கவலைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோன்ற கவலை.
ஆ
என்ன செய்யறது? அங்கே காட்டுக்குள்ள தான் இருந்தேன் நான். அதுக்கு பிறகு தான் இதுக்குள்ள வந்தேன். இந்த புள்ளைய வச்சு கொண்டு இருக்கல எனக்கு ஒருத்தர் உதவி இல்லாட்டி தான் இங்கே வந்தேன். இல்லாட்டி நாங்கள் அங்கே தான் இருந்திருப்போம் மாயனூர்.
ஆ
நான் இந்த தண்ணி டேங்கில தான் இருந்தேன். நான் இந்த இது இருக்கு இந்த டேங்கிக்கிட்ட தான் இருந்தேன். எனக்கு உங்கள் இந்த காணி அங்கே மாயனூருக்கு போட்டோன்னா காணி இல்லாமல் போச்சு. இங்கே இல்லாட்டி இங்கே தந்திருப்பான். வீட்டு திட்டமெல்லாம் இதுலேயே வந்திருக்கும். அங்கே இருந்தபடி அங்கே வந்தது தான் நான் வந்தது. நான் அந்த கஷ்டத்தால் இந்த பிள்ளைய உழைப்புக்கு போயலாம் வரையலாது. ஆனால் அங்கே இருந்தேன்னா நேரம் பிள்ளைய கொடுத்துருப்பேன்.
ஆ
மூத்தவரும் மூத்தவரும் ஒரு ஆக குழப்படியாக வந்திருப்பேன்.
ஆ.
உங்களால் அந்த பிரச்சனை தானே கொஞ்சம் கொட்டு பிரச்சனை குடி ஆக கோ மோசம். அதால் இங்கேயும் வந்து இப்போ வந்து குறைஞ்சி இருந்து இப்போ வந்து இப்போ தான் கொழும்புக்கு போயிருக்கிறேன். இப்போ போயிட்டு ரெண்டு மாதம் ஆச்சு. அவர் நாங்கள் வந்து
சரி, உங்களுக்கு இப்ப நாங்கள் ஒரு இப்ப ஏதாவது ஒரு தொழில் ஒன்று இருந்தா தான் நீங்கள் தொடர்ந்து முன்னேறலாம். என்ன இன்னொரு கையையும் பார்த்து கொண்டு நிக்கலாம்.
ஒன்றும் இவாவுக்கு ஒரு தொழில், இவாவுக்கு இவாவுக்கு தொழில் வந்தேன்னா எனக்கு காணும். இவ வச்சு பா
இவாவுக்கு தையல் மட்டும்தான் உங்களுக்கு, தையல் மிஷின் தான் உங்களுக்கு உதவிக்கும்.
ஓ கடை வழியையும் போயிட்டு ஒரு மாதம் இப்போ கடையில் நின்று அவ ஏதோ என்ன என்ன இன்ச்சு என்னது
மற்ற வேலைகள் பெருசா அது
தலை சுத்தங்க.
தலை
அதான்
தலை சுத்துதா?
சுத்தில கடையில் நின்று ஒரு மாதம் அவ காசை பிடிச்சிக்கிட்டு இபிஎஃப் அது இதுன்ட்டு கதைச்சிட்டு சம்பளம் ஒரு மாதம் சம்பளமே தரவே இல்லை.
கடையில நின்று சம்பளம் ஒழுங்கா தாரினம் இல்ல நின்றுட்டேன்.
எந்த கடையில இருந்தீங்க?
அங்க இந்த வேண்டாம் இந்த காக்கா கடை சந்தியில
இப்போ ஓ இப்போ அந்த
அக்கா
ஒரு சும்மா ஒரு சின்ன கடை தான்.
ஆ சின்ன கடையிலே உங்களுக்கு இபிஎஃப் எல்லாம் கழிக்கணும்.
அதில் அந்த ஓ முப்பதாயிரம் ரூபா சம்பளம் தரேன்ட்டு அவளுக்கு ஒரு மாதமுமே கொடுக்கல,
அப்படி
ஆ
தரவே இல்லை. அப்புறம் தங்கச்சியாக்கள் ஃபோன் எடுத்து பேசணும். அதுகள் பாவம் கஷ்டப்பட்டு சாப்பாடு இல்லாமல் வந்து இப்படி நிற்க, நீங்கள் இப்படி செஞ்சிட்டீங்க தங்கச்சின்ட்டு அவள் வர சொல்லி காய்ச்சி போட்டு.
ஆ
அப்போ அதோட நான் இல்லை தரலை, நான் அப்படியே இல்லை அவள் நிப்பாட்டிட்டேன்.
அப்ப அப்புறம் தந்துட்டேம்மா காசு? இன்னும் தரலையா காசு?
நான் வேலையாலேயே நிப்பாட்டி, நீ
ஆ
தைய தச்சா இப்ப நல்லந்தானே என்று
போவேணா நான் என்ன
ஆ
தையலை
அப்புறம் தைகளுக்கு இப்போ அங்கே போய் நின்றா இப்போ மூணு நாளாக போய் நாலு நாள் நின்றா இப்போ அதுவும் இல்லை. இப்போ
சரி.
சாரி பிளவுஸ் பழகத்தான் போனேன்.
சாப்பாட்டுக்கு நான் பரவாயில்ல தானே, சாப்பாடு கொடுத்து ரெண்டு நேரம் சாப்பாடு
சாரி பிளவுஸ் பழக போனான்
ஆ
கொடுத்து அவளுக்கு கொஞ்சம் பழக்குனா பரவாயில்ல.
இப்ப.
அதுதானே.
நான் பஸ் காசு நான் வேலை செய்கிற இடத்துல காசு ஒவ்வொரு நாளும் தருவாங்க, அதில் பஸ் காசு எனக்கும்
ஆ சரியம்மா, அப்போ ஓகே. நாங்கள் இன்னும் அது உதவி தந்தா கட்டாயமா உங்களுக்கு கொண்டு தருவோம்.
எங்கள் இந்த இதுக்கு இந்த வீட்டுக்கு தான் எனக்கு இதில் ஒரு அறையை கட்டி
நீங்கள் அது பார்ப்போம். நாங்கள் ஏதோ காணொலியை பார்க்குறவங்க யாராவது உங்களுக்கு ஏதோ உதவி செய்வாங்க தானே.
இந்த இதில் என்றாலும் ஒரு அறையை கட்டி தந்தாலும் இருக்கக்கூடிய மாதிரி.
சரி அன்பான உறவுகளே, எங்களோட காணொலியை நீங்க ஃபுல்லா பார்த்துருப்பீங்க. பார்த்திருந்தால் இந்த குடும்பத்துக்கு வந்து உண்மையில அந்த உதவி செய்த ஆஹ் வேலனையை சேர்ந்த அண்ணாக்கு நான் நன்றியை தெரிவிக்கிறேன். அவர் இப்ப சுவிஸ் நாட்டில் இருந்தாலும் அவர் வந்து நிறைய தடவை எனக்கு வந்து இந்த இது சம்பந்தமா கதைச்சார், இந்த உதவி திட்டம் சம்பந்தமாக கதைச்சார். உண்மையில அவரை நான் இந்த நேரத்தில் அவரை நான் ஒரு அவருக்கான ஒரு பாராட்டை தெரிவிக்க ஆகணும். அவர் நிறைய உதவி செய்திருக்கிறார் எல்லாருக்கும். ஆஹ் இந்த காணொலியை பார்த்துட்டு நீங்கள் அப்படியே விடாம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா தான் அவங்களுக்கும் இந்த உதவி திட்டம் போய் சேரும். ஆஹ் குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஒரு உதவி கிடைக்கணும் என்று சொல்லி கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.